இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வந்து ரவி மற்றும் ஸ்ருதி இருவரும் வந்து கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீனா விளக்கு அலங்காரம் செய்ய அந்த நேரம் பார்த்து ரோகிணி உள்ளே வருகிறார். எங்கே போயிருந்த ரோகிணி என்று கேட்க, ஷாப்பிங் போன ஆண்டி என்று சொல்கிறார். வந்து விளக்கேத்து என்று சொல்ல அதற்கு வந்து முத்து எல்லா ஏற்பாடும் மீனா விளக்கேற்ற மட்டும் பார்லர் அம்மாவா என்று கேட்க, இந்த வீட்டோட மூத்த மருமக அவதானே அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்து மீனா தீபம் யார் ஏற்றினாலும் வந்து எரியும். ரோகிணி மீனாவிடம் வந்து ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு வாங்க என்று சொல்ல அதில் வந்து பழங்களை வைத்து ஒரு புடவையை வைத்து விஜயாவிடம் வந்து கொடுக்கிறார். புடவையை பார்த்து விஜயா வந்து சூப்பராக இருக்குன்னு சந்தோஷப்படுகிறார். உடனே வந்து முத்து அப்பாவுக்கு வாங்கிட்டு வரலையான்னு கேட்க, இது வந்து லேடிஸ் கும்பிடுற சாமி, அதனால் வந்து ஆண்டிக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஜென்ஸ் சாமி வந்து கும்பிடும் போது வந்து அவங்களுக்கு சேர்ந்து வாங்கிட்டு வருவேன் என்று சொல்லி ரோஹிணி வந்து சமாளிக்கிறார். அதற்கு வந்து மீனா புருஷன் பொண்டாட்டியாக இருக்கும்போது வந்து தனியாக எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க கூடாது என்று சொல்ல உடனே வந்து விஜயா உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டவுடன் மீனா சென்று விடுகிறார். ரோஹிணி நீங்கள் இந்த புடவையைத்தான் வந்து கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து பிளவுஸ் கூட வாங்கிட்டு வந்துட்டேன் என்று பிளவுஸ் வந்து எடுத்து கொடுக்க விஜயா வந்து கட்டி கொண்டு வாரன் என்று உள்ளே செல்கிறார். அதே நேரம் பார்த்து மீனாவுடன் வந்து பூ கட்டுபவர்கள் வருகிறார்கள். அவர்களை வந்து உட்கார வைத்து மீனா பேசி கொண்டிருக்கும் போது விஜயா வெளியே வருகிறார். பூக்கட்டுபவர்கள் கொழுபொம்மையை வந்து தொட்டு பார்த்து கொண்டிருக்க விஜயா வந்து உடனே அவர்களை வந்து திட்டி அசிங்கப்படுத்த அண்ணாமலை வந்து விஜயாவை அடக்குகிறார். உடனே வந்து விஜயா வந்து தீபாராதனை காட்டி பூஜையை வந்து முடிக்க ரோஹிணி மற்றும் மனோஜ் வந்து இருவருமே வந்து உள்ளே சென்று ஒரு நேம் போட்டு வந்து எடுத்து கொண்டு வருகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதை வந்து விஜயா தான் திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்லி விஜயாவை வந்து கட் பண்ண சொல்கின்றார்கள். அதில் வந்து ரோஹிணி ஆன்லைன் கிளாஸ் மேக்கப் சொல்லி கொடுக்க போவதாக விஜயாவின் ஆரம்ப எழுத்து விஜயா வைத்து வந்து ஆரம்பித்துள்ளார்கள். உடனே வந்து முத்து அம்மாவோட புல் பேரை வந்து வச்சா செட் ஆகவில்லை என்று ஒரே எழுத்து வச்சிட்டீங்களா என்று கிண்டல் அடிக்க உடனே வந்து மனோஜ் அப்படியெல்லாம் இல்லைம்மா, இப்பெல்லாம் வந்து ஒரே எழுத்து வைக்கிறது தான் பேஷன் என்று சொல்லி சமாளிக்கிறார். எல்லாருக்குமே வந்து சுண்டல் கொழுக்கட்டை வைத்து கொடுத்து மீனா வந்து விஜயா பூ கட்டுபவர்களை வந்து இப்படி எல்லாரும் வீட்டுக்கு போயிட வேண்டியதானா சாப்பாடு கிடைக்கும் என்று நக்கலாக பேச, நாங்கள் எல்லாம் அப்படி கிடையாது, எங்கள் வீட்டில் ஒருத்தந்தான் முத்துவையும் வந்து மீனாவையும் நாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்ல விஜயா வந்து பேசாமல் உட்கார்ந்து இருக்கிறார். அவர்கள் வந்து நாங்கள் கிளம்புறோம் மீனா என்று சொன்ன உடனே வந்து முத்து வாங்க நான் ட்ரோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியும் பரவாயில்லை நாங்கள் போய்க்கிறோம் என்று அவர்கள் சொல்ல நான் கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொல்கிறார் முத்து. விஜயா வந்து பேசிக்கொண்டிருக்க மீனா வந்து கொழுக்கட்டைகளை வந்து விஜயாடம் அடுக்கி இதாங்க இது சாப்பாட்டுக்கிட்டே இருங்க என்று சொல்ல, அப்போது நான் பேசுறது இப்படி சொல்கிறா பாருங்க என்று சொல்ல உடனே வந்து அண்ணாமலை என்ன மீனா அப்படி பண்ணுறா, விஜயா வந்து கடைக்கு வந்து கொழுக்கட்டை பத்தாது சீமெண்ட் வேணும் என்று சொல்ல அனைவரும் வந்து சிரிக்கிறார்கள். விஜயா வந்து கடுப்பாகி உள்ளே வந்து சென்று விடுகிறார். அதுக்கு பிறகு முத்து மீனா வந்து செருப்பு தைக்கும் தாத்தா பாட்டிக்கு வந்து துணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்து கொழுவிற்கு வந்து கூப்பிடுவதாக மொத்த ஆரம்பிக்க வந்து அவரை வந்து தடுத்து ஓரமாக கூப்பிட்டு சொல்கிறார். மீனா ஏன் என்ன ஆச்சு, எதுக்கு என்ன கூப்பிடுறேன்னு கேட்க, அவங்கள எதுக்கு குழுவுக்கு கூப்பிடுறீங்கன்னு கேட்க, தாத்தா பாட்டியெல்லாம் சொல்கிற அப்புறம் தான் நீ அதுக்காக சொல்லலை, அவங்க எங்கள் அம்மா தங்கச்சி வீட்டுக்கு வந்தாலே அசிங்கப்படுத்துவாங்க, அவங்களுக்கு பழகிடுச்சு, ஆனால் இவங்களை அது மாதிரி பேசினா தப்பாயிடும், இவங்களுக்கு வந்து மரியாதை இருக்காது, அதனால் வேண்டாம் என்று சொல்கிறார். அதனால் வந்து முத்து அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று இரண்டு பேருக்கும் இடையில வந்து வாக்குவாதம் ஏற்பட மக்கள் அங்கு கூடி விடுகிறார்கள். உடனே வந்து ஒருவர் ஒருவர் மாற்றி பேச, இதுதான் 4 பேர் 4 விதமாக பேசுகிறதா, நாங்கள் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் போங்க என்று அவர்களை வந்து அனுப்பி வைக்கிறார்கள். உடனே வந்து மீனா நான் சொல்கிறத கேளுங்க, சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தாத்தா பாட்டியிடம் வந்து பேசிவிட்டு கிளம்புகிறார்கள். மறுபக்கம் வந்து ரோஹிணி முத்துவின் போன்ல இருந்து வீடியோவை எடுக்க என்ன பிளான் போடுகிறார், அதற்கு வந்து வித்யா என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.